கிறிஸ்துமஸ்னாலே நமக்கு என்னது, பலகாரம் செய்யறது தானே. பலகாரம், திருப்பி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பிரியாணி. இந்த காலத்துல யாரும் ரொம்ப பலகாரமே செய்ய மாட்டேங்காங்க. ஆனா எங்க வீட்டுல நல்லா சுத்து முறுக்கு, அச்சு முறுக்கு, அதிரசம், சுத்து முறுக்கு அப்படியே சுத்தி எடுக்கிற அந்த அழகை பார்த்தாலே வீட்டுல அவ்வளவு நல்ல அழகா செய்வோம்.
ஆ ஆ
ஆனா இந்த காலத்து பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஆமா, ஆமா,
ஒரு சுத்து முறுக்கு தெரியாது, அச்சு முறுக்கு செய்ய தெரிய மாட்டேங்கு, அதிரசம் செய்ய தெரிய மாட்டேங்கு. கேக்கே ஒரு பத்து பதினஞ்சு கேக் செய்வோம். செய்து போதாது போதாது.
போதுமாமா? போதுமாமா?
ஆனாலும் எல்லாம் செய்து செய்து பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்குலாம் கொடுக்குற அந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க, அப்படி ஒரு சந்தோஷம்.
அப்படியா? சரி. ஏமா ஏமா ஒன்னத்தாம்மா கேட்கேன், நீ என்னம்மா பண்ற?
சொல் சொல்லுங்க ஆண்டி, என்னதான் கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, கேள்வியே நான் கேட்டு முடிச்சிட்டேம்மா.
என்ன ஆண்டி கேட்டீங்க?
நீ என்னம்மா ஹெல்ப் பண்ணுவான்னு கேட்டேன்.
நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்? அதான் எங்க அம்மா இருக்காங்களே, ஆல் இன் ஆல், அவங்களே எல்லாமே பார்த்துக்குவாங்க.
ஆமா, அம்மாவே எல்லாம் சாப்பிட்டா போதும்.
எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் காது கொடுத்து கேட்கறது கிடையாது. அவங்களுக்கு என்ன, இந்த காலத்து பிள்ளைகளை நம்ம செய்யறதே அப்படி ரொம்ப அப்படி இளக்காரமா பேசிட்டு போறதுதான் வேலையா இருக்கு பிள்ளைகளுக்கு.
ஆமா
இல்ல ஆண்டி, சொல்றதை கேளுங்க. எங்க அம்மா எப்பவும் பார்த்தாலும் கிச்சன் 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 கிச்சனை தவிர எங்க அம்மாவுக்கு வேற எதுவுமே தெரியாது. நாங்க பாருங்க, இப்போ உள்ள ஜெனரேஷன்ல யார் அப்படி கிச்சன்ல இருக்கிறாங்க?
ஆமாம்மா, கிச்சன் பக்கமே போக கூடாது, அதான் நல்லது.
போனை எடுத்தோமா, ஓபன் பண்ணோமா, ஸ்விக்கி சொமட்டோன்னு ஒரு ஆர்டர் போட்டோமா, வாசலுக்கு வரும், வாங்கி வயிறு முட்டை சாப்பிட்டோமா, ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு கிச்சன்ல போய் இப்பெல்லாம் யார் வேலை பார்க்கறது? அதுவும் இல்லாம ஐயோ பாவமே அப்படின்னு கிச்சனுக்குள்ள போனா அதிரசத்தை போடு முறுக்க பிழின்னு நம்ம உயிரை பாலே வாங்கி எடுத்துருவாங்க எங்க அம்மா.
ஆமாம்மா, உயிரே வேணும் சாப்பாடு பண்ணா.
இதுல வேற எங்க அண்ணியார் அண்ணியார்னு ஒரு அண்ணியார் இருக்காங்க. இந்த இருக்காங்க, இந்த அம்மா தான். நம்ம செய்யக்கு உள்ள போய் நிப்போமா, இவங்க அப்படி மெதுவா அப்படி வருவாங்கன்னா இவாளா வேலை செய்தாளா அப்படின்ட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன வேலை செய்ய?
அதை எப்படிம்மா செய்ய முடியும்? செய்ய முடியாதுமா. பாருங்கம்மா. சரி, உணவை பத்தி சொன்னீங்க. அடுத்து நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன், ட்ரெஸ் பத்தி கேட்கிறேன். ட்ரெஸ்ன்னு சொன்னோடனே ஒரு காலத்துல ஏசுதாஸ் பாட்ட பாட்டு ஞாபகத்துக்கு வருது எனக்கு. கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் வந்தாச்சு, நியூ ட்ரெஸ் நியூ ட்ரெஸ் தச்சாச்சு. கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் வந்தாச்சு, நியூ ட்ரெஸ் நியூ ட்ரெஸ் Happy happy Christmas, merry merry Christmas. இந்த பாடல் தான் எனக்கு நினைவு வருது. கிறிஸ்துமஸ் வந்தாலே நியூ ட்ரெஸ் எடுப்பதில் அதிகமாக ஆர்வம் காட்டும். சரி, நீங்களும் இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல எப்படி உடை அலங்காரம் எல்லாம் ஆயத்தப்படுறீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
டிசம்பர் வந்த உடனே முதல் வாரத்துல பிள்ளைகள் மருமகமாரு எல்லாரையும் கூட்டிட்டு கடைக்கு போயிருவோம். கடையில போய் சரி நீங்க வாங்குங்கன்னு சொல்லி விட்டா, மகனாவது கொஞ்சம் பரவாயில்ல, என் மருமக இருக்காளம்மா, உள்ள போனா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சேலை எடுத்துட்டு வந்துடும்.
பரவாயில்லையே, ரொம்ப கொஞ்சம் விலை தானே இது.
ஆஹ் அதுக்கப்புறம் பிளவுஸ் தைக்க போறேன் ரூபா பாருங்க, சும்மா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம்.
ஓ, ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மிமா இந்த காலத்துல.
அதான அவளுக்கு.
ஆனா எங்க அத்தை இருக்காங்க பாருங்க, ரொம்ப அருமையான தங்கமான அத்தை, எனக்கு கிடைச்ச அத்தை. ஏன் சொல்றேன்னா, எங்க அத்தைக்கு ஐம்பது வயசுக்கு மேல ஆகுது, எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஆனா எங்க அத்தைய பாருங்க, இந்த வயசுலயும் பிளவுஸ கொஞ்சம் பாருங்க, இந்த வயசுல ஒர்க் போடுறாங்க. அப்ப நான் மருமகா நான் எப்படி போடணும்?
கட்டாயம் போடணும். அது எப்படி போடாம இருக்க முடியும்?
எங்க அத்தைக்கு ஒரே பொறாமையா போயிரும். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு என்னன்னா, எங்க குடும்பம் தான் இந்த முத ரோல உட்காரணுங்கிறது எங்க அத்தையோட விருப்பம். இன்னைக்கு நாளும் பாருங்க, குலவணிகர்புரம் சபையில அந்த சேரை எங்க அத்தை விட மாட்டாங்க.
ஆமா, பேர எழுதி வச்சிருக்கேன்.
பேர் எழுதி வச்சிருக்கோம், எங்க குடும்ப பேர் எழுதி வச்சிருக்கோம்.
ஆமா
எங்க அத்தை உட்காருவாங்க, எங்க அத்தைக்கு அடுத்து மருமகா நான் உட்காருவேன்.
ஆமா, கோயிலுக்கு கோயிலுக்கு முதல் ஆளா வரணும்.
ஆமா, விட்டுறக்கூடாது.
பிந்தி வந்து அந்த இடம் கிடைக்காது. முதல் ஆளா வந்து உட்கார்ந்துக்கிறணும்.
அதனால நாங்க கிறிஸ்துமஸ்க்கு மூன்றரை சர்வீஸ்க்கு ரெண்டு மணிக்கே வந்து உட்கார்ந்துருவோம். அப்பதான் பாருங்களேன் டெக்கரேஷன் போட்டதை பெருக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, இடம் பிடிக்கணும்ல.
அப்பவுமே நாங்க வந்து உட்கார்ந்துருவோம்னா பாருங்க. அடுத்து எங்க மகா மகா எங்க தங்கச்சி உட்கார்ந்துருப்பா பாத்துக்கிடுங்க.
தண்ணி.
எப்படி வருவோம், அப்படி வருவோம். எங்க அத்தை, நானு, அவங்க மகா உட்கார்ந்துருப்பாங்க. எதுக்கு உட்கார்ந்துருப்போம்னா, அந்த கிறிஸ்துமஸ்க்கு இந்த சபையாரெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க எங்க அத்தை. என்ன ட்ரெஸ் போட்டு வந்திருக்கோம், என்ன பிளவுஸ் ஸ்டிச் பண்ணிருக்கோம் அப்படின்னு சபையார் பார்ப்பாங்க.
ஆமா, கட்டாயம்.
இந்த கம்யூனியன் எடுக்க போறாங்க பாருங்க, அப்ப நம்மள முன்னால வரும்போது பார்ப்பாங்க.
ம்.
அதனால எல்லாரும் முக்காடுலாம் போட, இன்னைக்கு கூட நான் முக்காடு போடல பாத்தீங்களா, மத்தபடி போடுவேன்.
ஆமா ஆமா, சட்டையை பார்க்கணும்ல.
பிளவுஸ காமிக்கணும் பாத்தீங்களா, அதனாலதான் நான் முக்காடுலாம் போட்டு வரல. இதுல உட்கார்ந்துருப்போம். இதுதான் எங்கள் வீட்டுல நடக்கிறது. ஆனா எங்க அத்தை வந்து இனி எப்ப பாரு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இந்த பிளவுஸ் தைக்கிறதுக்காக பக்கத்துல ஒரு குட் லக் டெய்லர்ஸ் ஒண்ணு இருக்கு, நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? அந்த குட்லக் டெய்லர்ஸ்லயே தான் நான் கிடப்பேன் ஒரு மாசமா. எங்க அத்தை ரெண்டு மாசமா போய் என்னெல்லாம் பண்ணலாம், நம்ம மருமக எப்படி பிளவுஸ் போட போறா, அதுக்கு மேல நம்ம வேற டிசைன்ல போடலாமா, இப்படியே யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா
கிறிஸ்துமஸ் வந்துச்சுன்னா நாங்க எங்க குடும்பம் ட்ரெஸ் எடுக்கிறது, சட்டை தைக்கிறது, இதுலதான் மொத்த ஆளா நிப்போம் நாங்கன்னா பாத்துக்கிடுங்க. நீங்க எப்படி?
ஆமாமா, நல்ல குடும்பம் இது, நல்ல ஒரு குடும்பம், பல்கலைக்கழகம். சரிம்மா, உட்காருங்க. அட பிசாசே, உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்க.
என்னுடைய ராஜ்யத்துல அன்பான சகோதர சகோதரிகளே.